பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னை காப்பி தினமும் ஒரு தேர்ந்தான் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை பெறுகிறேன் வணக்கம் முருகன் அடி அருகன் சிங் வாசன் வெற்றியை முழு கரோகரா வெளிமையாக கரோகரா கட்சிமை சின்ன கரோகரா திருப்புகள் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா நம்மை எல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா பட்டுப்படாத மதனாலும் பக்கத்து மாதர் வசையாலும் சுட்டு நிலவாலும் துக்கத்தில் ஆழ்வது இயல்போதான் தட்டுப்படாத திரள் வீரா தர்கித்த சூறே குலகாலா மட்டுப்படாத மயிலோனே மற்றொப்பிலாத பெருமாளே சுட்டுச் நிலவாலும் துக்கத்தில் ஆழ்வது இயல்போதான் மட்டுப்படாத மயிலோனே மற்றொப்பிலாத பெருமாளே மற்றொப்பிலாத பெருமாளே மட்டுப்படாத மயிலோனே தர்க்கித்த சூரர் குலகாலா தட்டுப்படாத திரல் வீரா மட்டுப்படாத மயிலோனே மற்றொப்பிலாத பெருமாளே வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகரா முருகா பாடலின் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று பட்டுப்படாத மதனாலும் பொது திருப்புகள் பட்டுப்படாத மதனாலும் என்னை தனது மலர்பானங்களால் பட்டுப்படாத தாக்கியும் தாக்காதது போல உருவிலியாய் நிற்கும் மன்மதனாலும் பக்கத்து மாதர் வசையாலும் அண்டை அயலில் உள்ள மாதர்களின் வசைப்பீச்சாலும் பழிப்புரைகளாலும் சுட்டு சுடாத நிலவாலும் தனது கிரணங்களால் உண்மையாகவே எரித்தும் எரிக்காதது போல விளங்குகின்ற நிலவாலும் துக்கத்தில் ஆழ்வது இயல்போதான் நான் துன்பத்திலே மூழி தவித்தல் தகுதியோதான் தட்டுப்படாத திரள் வீரா தட்டுப்படாத தடைபடாத குறைவுபடாத பராக்கிரமம் கொண்ட வீரனே தர்க்கித்த சூரர் குல காலா தர்க்கம் செய்து வாதித்து வந்த அசுர சூரர்களின் குலத்துக்கு யமனாக அமைந்தவனே வாதித்த அமனை வீரர்களின் குலகாலனே என்றும் கூறலாம் மட்டுப்படாத மயிலோனே அளவு கடந்த திறல் தாழ்வுபடாத மயில் வாகனனே மற்றும் ஒப்பில்லாத பெருமாளி வேறு இணையே இல்லாத பெருமாளே துக்கத்தில் ஆழ்வது இயல்போதான் ओ श बाब ओ